தந்தை பாசத்திற்காக ஏங்கிய மகன் இன்றும் வானத்து நட்சத்திரமாய் ஜொலிப்பவன் அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதிலை வாங்க இந்த பதிவில் பார்க்கலாம். முன்பொரு காலத்தில் உத்தமபதன் என்ற அரசன் நம் பாரத நாட்டை ஆண்டு வந்தான். அவனுக்கு இரண்டு மனைவிகள், சுருசி, சுனுத்தி. சுனுத்தி முதல் மனைவியாக இருந்தாள். அவள் மிகவும் திறமையானவள். இறைவன் மேல் தீராத பக்தி உணர்வு கொண்ட பெண்மணியாக இருந்தாள். சுருசியோ அவ்வளவு திறமை இல்லை என்றாலும் மற்றவர்களை குறை கூறுவதில் அவளை மிஞ்ச ஆளே இல்லை. சுனுத்தியை பற்றி ஏதேனும் குறை கூறிக்கொண்டே இருப்பாள் உத்தமபதனிடம். அதனால் உத்தமபதனுக்கும் சுனுத்திக்கும் நாளடைவில் பேச்சுவார்த்தை கூட குறைந்துவிட்டது. அந்த அளவுக்கு அவள் குறை கூறிக்கொண்டே இருப்பாள். சுருசிக்கு ஒரு மகன் உத்தமன், சு சுனுத்திக்கு ஒரு மகன் துருவன். இருவரும் ஒரு நாள் தோட்டத்தில் விளையாடி கொண்டு தன் அரண்மனை நோக்கி சென்றனர். அப்பொழுது அரண்மனையில் தன் தந்தை அமர்ந்து கொண்டிருந்தவுடன் உத்தமன் ஏறி மடியில் அமர்ந்து கொள்கிறான். தன் தந்தையுடன் விளையாட ஆரம்பிக்கிறான். இதை பார்த்தவுடன் துருவனுக்கும் ஆசை வருகிறது. தாமும் சென்று தன் தந்தையின் மடியில் அமர்ந்து கொள்கின்றான். உடனே சுருசி இதை பார்த்தவுடன் அவளுக்கு கோபம் வந்துவிட்டது. துருவனை இழுத்து கீழே தள்ளிவிட்டு, துருவா, நீ என் வயிற்றில் பிறக்கவில்லை, அதனால் உன் தந்தையின் மடியில் அமரும் அதிகாரம் உனக்கு இல்லை. நீ அடுத்த ஜென்மத்திலாவது எனக்கு மகனாக பிறந்து இந்த பிராப்தத்தை நீ அடைவாயாக என கூறி தள்ளிவிடுகின்றாள். உத்தமபதன் இதையெல்லாம் பார்த்தும் எதுவும் கூறவில்லை. துருவன் கலங்கிய கண்களுடன் தன் தந்தையை பார்க்கின்றான். ஆனால் உத்தமபதன் எதுவும் கூறவில்லை. உடனே துருவன் அழுது கொண்டு தன் தாயை நோக்கி ஓடினான். ஓடிப்போய் தன் தாயிடம் நடந்த அனைத்தையும் கூறுகின்றான். சுனுத்தி, கவலைப்படாதே மகனே, இந்த சுருசி இருக்கும் வரை நம்மை அவரிடம் நெருங்கவே விடமாட்டாள். ஏ இறைவனை நோக்கி தவமிருந்து அவர் ஏதேனும் அதிசயம் செய்தால் மட்டுமே நம் வாழ்வில் அதிசயம் நடக்கும் என்கின்றாள் சுனுத்தி. சிறு குழந்தை அல்லவா துருவன், அதனால் தாய் கூறியது போல் தவம் இருக்கலாம் என காட்டை நோக்கி பயணம் செய்கின்றான். அப்பொழுது வழியில் நாரத மகரிஷி வருகின்றார். துருவா, எங்கே செல்கின்றாய் என உத்த நாரத மகரிஷி துருவனை கேட்க, அதற்கு துருவன் கூறுகின்றான், நாரதரே, நான் இறைவனை நோக்கி தவம் இருக்க செல்கின்றேன் என கூறுகின்றான். நாரத மகரிஷி அவனுக்கு தவம் இருப்பதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கூறுகின்றார். எவ்வாறு தவம் இருக்க வேண்டும் என்று கூறிவிட்டு, துருவா, ஆனால் இந்த பயணம் எளிமையாக இருக்காது, மிகவும் கடுமையானது என கூற, தனது தந்தை பாசத்திற்காக தான் எவ்வளவு கடினங்கள் வந்தாலும் அதை ஏற்க தயார் என துருவன் கூறுகின்றான். அவன் தவம் இருக்க ஆரம்பிக்கின்றான். வெயில் மழை என பாராமல் தொடர்ந்து தவம் இருந்து கொண்டிருக்கிறான். நீண்ட காலங்கள் ஆயின. அவன் தவத்தில் மகிழ்ச்சியடைந்த பகவான் விஷ்ணு அவனுக்கு தரிசனம் அளிக்கின்றார். துருவா, கண் திறந்து பார் என கூற அவனுக்கு பகவான் நாராயணனை பார்த்தவுடன் ஒரே மகிழ்ச்சி. அவனால் எந்த வார்த்தையும் பேசக்கூட முடியவில்லை. அவன் மனதில் இருக்கும் வார்த்தைகளை விவரித்து கூறக்கூட இயலவில்லை. பகவான் நாராயணர் அனைத்தையும் புரிந்து கொண்டார். உடனே உத்தமன் துருவனின் தலையில் கை வைத்து, துருவா எழுந்திரு, உன் மனநிலையை நான் புரிந்து கொள்கிறேன் என கூறிக்கொண்டு, இனி உன் நாட்டிற்கு நீ திரும்பி செல். உன் தந்தையிலிருந்து அனைவரும் உன்னிடம் அன்பாக நடந்து கொள்வார்கள். உன் நீ சிறந்த அரசனாக திகழ்வாய். வருங்காலம் உன் புகழ் பாடும் என கூறிவிட்டு, பின் வருங்காலத்தில் நீ உன் காலத்திற்கு அப்புறம் வானத்தில் நட்சத்திரமாய் ஜொலிப்பாய் என்று கூறி வரம் அளிக்கின்றார் நாராயணர். இதுக்கப்புறம் துருவன் தன் நாட்டிற்கு திரும்பி செல்கிறான். அனைவரும் அவன் மீது அன்பாக நடந்து கொள்கின்றனர். சுருசியின் குணமும் மாறிவிட்டது. அவள் துருவனை மிகவும் அன்பாக பார்த்து கொள்கிறாள். இப்பொழுது தன் தந்தையின் மடியில் அமர்ந்து அவன் விளையாட ஆரம்பிக்கின்றான். அவன் சிறந்த அரசனாக திகழ்ந்தான். பிற்காலத்தில் அவன் காலத்திற்கு அப்புறம் அவன் இன்றும் வானத்து நட்சத்திரமாய் ஜொலித்து கொண்டிருக்கின்றான். இப்போ அந்த விடுகதைக்கான பதில் உங்களுக்கு கிடைச்சிருச்சா?